அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு செவ்வாய்க்கிழமை, கூடவே இன்னைக்கு மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது தேய்பிறை அஷ்டமி திதியும் தொடங்குது. இந்த அஷ்டமி திதியானது நாளை மாலை ஐந்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு நாளில் எப்போ காலபைரவர் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மாலை நேரத்தில் தான் வழிபாடு செய்யணும். நீங்கள் வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை கோவிலுக்கு சென்றீங்கனாலும் சரி, இன்னைக்கு தான் வந்து வழிபாடு செய்யணும். ஏன்னா கோவிலில் இன்னைக்கு தான் அந்த விசேஷமான பூஜைகள் ஆராதனைகள் எல்லாமே வந்து நடக்கும். ஏன்னா காலபைரவர் வழிபாடு மாலை ஆறு மணிக்கு மேலே செய்கிறது தான் சிறப்பு. அது இன்னைக்கு தான் நமக்கு பொருத்தமாக வந்து அமைஞ்சிருக்குது. ஒருவேளை இன்னைக்கு உங்களால் போக முடியல அப்படிங்கும்போது நாளை மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பதுக்கு இடையே உள்ள நேரத்தில் ராகு காலம் வந்து இருக்குது. அந்த சமயத்தில் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. இது குறித்து தெளிவான விளக்கத்தோட நேற்று இரவு வீடியோ போட்டிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கும் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கும் இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நாம் வழிபாடு செய்யறது, பரிகாரங்கள் செய்வது எல்லாமே நமக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதுவும் மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடங்களுங்கும் போது தேய்பிறை அஷ்டமி திதியும் தொடங்கிடுதா? அப்போ கடன் பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த நாளை வந்து கெட்டியாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமையும் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நாள் தான், தேய்பிறை அஷ்டமிங்கிறதும் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நாள் தான். அதனால் ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால நீங்கள் யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. தேதி வாரியாக பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு ரெண்டு சிறப்பு வந்து இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து தேதி நமக்கு இருபத்தி நாலு. இதில் வரக்கூடிய ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது ஆறு. இந்த ஆறுங்கிற எண் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரியது, மேலும் முருகப்பெருமானுக்கு உரியது. கரெக்டாக செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உரிய நாளில் இந்த ஆறுங்கிற எண் வந்திருக்கு. அடுத்து வருடம்னு பார்த்தீங்கன்னா இதுவும் இருபத்தி நாலாவது வருடம். இதையும் நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு ஆறு அப்படின்னு கிடைக்குது. அப்போ இங்கே நமக்கு ஆறு ஆறு அப்படிங்கிற சேர்க்கை வந்து உண்டாகுது. இது தவிர இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு எட்டு எட்டு எட்டுங்கிற சேர்க்கையும் இருக்குது. அது எப்படி இங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி. அடுத்தது இன்னைக்கு புரட்டாசி மாதத்தின் தேதியும் பார்த்தீங்கன்னா எட்டு. இந்த வருடத்தை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்க்கும்போது இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு எட்டு. அப்போ இங்கே நமக்கு எல்லா விதமான சேர்க்கையும் பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமான் வழிபாடு வழக்கமாக வீட்டில் எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி வந்து படத்தை தூய்மைப்படுத்துறது, சந்தன குங்குமம் இடுவது, செவ்வரளி பூ சூட்டுவது, இயன்ற ஒரு நிவேதனம் வைக்கிறது, மேலும் இந்த கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் இதெல்லாம் படிக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் எப்பவும் செய்கிற மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வீடு, பூஜை அறை எல்லாமே சுத்தமாக இருக்கக்கூடியவங்க பண்ணுறது. மேலும் பீரியட்ஸ் டைமில் இல்லாதவங்க பண்ணக்கூடிய ஒரு முறை அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி பூஜை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கின்ற, அதாவது பீரியட்ஸ் டைமில் இருக்கிற, வீட்டில் அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, பிறப்பு திட்டு இறப்பு திட்டில் சிக்கி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த அற்புதமான அதிசேர்க்கை கொண்ட நாளை மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதனால் உங்களுக்கு பொருத்தமான மாதிரி ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இரவு எட்டு டு ஒன்பது பார்த்தீங்கன்னா நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதியும் அந்த நேரத்துக்குள்ளே இருக்கும். செவ்வாய்க்கிழமையான இன்று செவ்வாய் ஹோரைன்னு பார்க்கும்போதும் அந்த இரவு எட்டு டு ஒன்பதுக்குள்ளே இருக்கும். அதனால் அந்த டைமில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். குறிப்பாக சொல்லணும்னா யாருக்கெல்லாம் இந்த கடன் பிரச்சனை வந்து கழுத்தை நெரிக்குதோ, இப்படி கடன் வாங்கிட்டோம் அதனால் எங்களுக்கு தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது, கடன்காரங்க வீட்டுக்கே வந்து கேட்குறாங்க, வட்டி கட்ட காசு சேர மாட்டேங்குது, ஏண்டா கடன் வாங்கினோமோங்கிற அளவுக்கு புலம்புற மாதிரி இருக்குது, கழுத்தை நெரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கிறாங்க அவசியம் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்னதாக ஒரு துணி வந்து தேவைப்படுது. இந்த துணி வந்து ஆப்ஷனல் தான். இது பயன்படுத்தினா கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறதுனால தான் இது வந்து எடுத்துக்க சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு நிறம். இந்த துணி இன்றைக்கி நம்ம பயன்படுத்தினோம்னா நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்குங்கிறதுனால தான் சொல்கிறேன். ஒருவேளை இந்த நிறத்தில் உங்கள் வீட்டில் துணி இல்லை அப்படிங்கும்போது அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து ரெட் கலர் தான் பயன்படுத்தணும். ஒவ்வொரு பரிகாரத்துக்கு நான் சிகப்பு அல்லது பச்சை நிறம் பயன்படுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு அவசியம் வந்து நம்ம சிவப்பு நிறம் தான் பயன்படுத்தணும். அதனால் அதில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு நாணயமாக கருதப்படுது. மேலும் இதில் ஆறுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறதுக்கு நிறைய காரணம் வந்து இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆறுங்கிற எண் சுக்கிர பகவானுக்கு உரியது. அடுத்தது ஆறு அப்படிங்கிற எண் முருகப்பெருமானுக்கு உரியது. அடுத்து இன்னைக்கு தேதியிலும் வருடத்திலும் ஆறு அப்படிங்கிற சேர்க்கை வரதுனால நம்ம இதை எடுத்துக்கிறது மிக மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அதனால் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போ நீங்கள் அந்த சிவப்பு கலர் பேனா எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த பேனாவை எடுத்து இந்த நாணயங்கள் ஒவ்வொன்றிலும் அந்த ஒன்று அப்படின்னு போட்டிருக்குது இல்லையா காயினோட நம்பர், அந்த இடத்துல நீங்கள் எயிட் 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 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. எல்லா காயின்லேயுமே வந்துட்டு இந்த எயிட் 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 அப்படிங்கிறது வந்து போடுங்க. ஏன்னா இந்த எட்டுங்கிற எண் பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஈர்த்து தரக்கூடியது. அதுவும் இன்றைக்கி நமக்கு எல்லாமே பொருத்தமாக அமைஞ்சிருக்கிறதுனால இன்றைக்கி இந்த நம்பரை நீங்கள் எல்லா காசுகள்லையுமே வந்துட்டு எழுதணும். எழுதி முடிச்சுட்டு இப்போ துணி இருக்கிறவங்க அந்த துணிக்குள்ளே வந்துட்டு இந்த ஆறு நாணயத்தையும் வந்து போட்டு ஒரு சின்ன முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் ரெட் கலர் துணி இல்லை அப்படிங்கிறவங்க அந்த காசை டைரெக்டாகவே உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் இன்றைய திதிக்கு உரிய காலபைரவரையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. எங்களுக்கு வந்து இந்த கடன் சுமையிலிருந்து மீண்டு வரும் அளவிற்கு வந்து பணம் வந்து சேரணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகணும், பணம் வருவதற்கான ஏதாவது ஒரு வழியை நீங்கள் காட்டுங்க அப்படின்னு மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்து பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த ஆறு நாணயங்களையும் முருகப்பெருமான் பாதத்தில் வந்து வச்சிடுங்க. இல்லைன்னா அதை முடிச்சியாக கட்டி வச்சுருந்தீங்கன்னா அந்த முடிச்சியை வந்து முருகப்பெருமான் பாதத்தில் வச்சிருங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள் மனதுக்குள்ளேயே நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்தது இப்போ உங்கள் வீட்டில் துவரம்பருப்பு போட்டு வைக்கக்கூடிய டப்பா இருக்கும் இல்லையா, அது கண்டெய்னராக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் துவரம்பருப்பு போட்டு வைக்கக்கூடிய அந்த டப்பாக்குள்ளே நல்லா ஆழமாக தோண்டி முடிச்சியாக கட்டி வச்சவங்க அந்த முடிச்சியை அதுக்குள்ளே வச்சு நல்லா பருப்பு கொண்டு மூடி வச்சிடுங்க. அதாவது அது வெளியில் தெரியாத மாதிரி மறைச்சி வைங்க. துணி இல்லாமல் தனித்தனியாக காசுகள் மட்டும் வச்சிருக்கிறவங்க ஒவ்வொரு காசுகளாக வந்து அந்த பருப்புக்குள்ளே வந்து புதைச்சி வைங்க. ஒவ்வொரு முறை புதைத்து வைக்கும் போதும் ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ அப்படின்னு முருகப்பெருமானுக்குரிய மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே வைக்கணும். இப்படி ஆறு ரூ ஒரு ரூபாயை வைக்கும்போது நீங்கள் ஆறு முறை சொல்கிற மாதிரி இருக்கும். இதுவே போதும், உங்களுக்கு சிறந்த பலனை வந்து கொடுக்கும். நல்லா புதைச்ச மாதிரி வைங்க. இதை வந்து நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நடுவில் வந்துட்டு துவரம்பருப்பு தீந்துருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் புதுசாக செவ்வாய்க்கிழமை நாளில் துவரம்பருப்பை வாங்கி இது மேலேயே வந்து கொட்டி வச்சுடுங்க. ஏன்னா துவரம்பருப்புங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம். ஒரு மாதம் வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். நீங்கள் வேணால் தேதியை கூட வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து இருபத்தி நாலாம் தேதி அப்படிங்கும்போது இப்போ அடுத்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு இருபத்தி நாலுங்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வியாழக்கிழமை வருது. அதை அப்படியே விட்டுட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமை வருது. அந்த மாதிரி ஒரு நாளில் இந்த முடிச்சியை வச்சிருக்கிறவங்க இந்த முடிச்சியை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருக்குது அப்படிங்கும்போது அந்த கோவில் உண்டியலில் வந்து காணிக்கையாக வந்து செலுத்திடுங்க. நாணயமாக வச்சிருக்கிறவங்களும் அந்த நாணயத்தை ஒவ்வொன்றா அந்த உண்டியலில் வந்துட்டு போட்டுருங்க. இப்போ நீங்கள் வந்து பத்து லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு மாதத்துக்குள்ளே பத்து லட்சம் ரூபாய் கடனும் எனக்கு தீரல, இந்த பரிகாரம் பொய் அப்படின்ட்டுலாம் வந்து நினைக்கக்கூடாது. நல்லா கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு மாசத்துல ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கடனை அடைப்பதற்குண்டான பண வரவு நிச்சயம் வந்து ஏற்பட்டிருக்கும். ஏதாவது ஒரு வழி வந்து கட்டாயம் வந்து பிறந்திருக்கும். அது வந்து மறுப்பதற்கே இல்லை. ஏதாவது ஒரு யோசனை வந்து உங்களுக்கு தோன்றியிருக்கும். அதன் மூலமாக உங்களுடைய பண கஷ்டம் வந்து நீங்கி இருக்கும். மேலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையை தேர்ந்தெடுத்து ரெகுலராக செஞ்சுட்டு வருவதன் மூலமாக முழு கடன்லேருந்தும் நீங்கள் ஈஸியாக மீண்டு வந்துடலாம். இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.